கோவை periyanayakanpalayam பகுதியில் செயல்பட்டு வரும் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சுற்றியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள நிலங்கள் பத்திரப்பதிவு செய்யப்படுகின்றன. இங்கு சார்பதிவாளர்களாக அருணா மற்றும் ரமேஷ் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த அலுவலகத்தில் பத்திரப்பதிவில் அதிகளவில் மோசடிகள் நடப்பதாகவும், பத்திரப்பதிவு செய்ய வருவோரிடம் லஞ்சம் கேட்டு நச்சரிப்பதாகவும், புரோக்கர்களின் ஆதிக்கம் அதிகம் உள்ளதாகவும் கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார்கள் வந்தன. சார்பதிவாளர் அருணா தன்னிடம் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக பெயர் குறிப்பிடாத ஒரு நபர் லஞ்ச ஒழிப்பு போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் ஏடிஎஸ்பி திவ்யா தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள் ஷீலா, எழிலரசி மற்றும் ஐந்துக்கும் மேற்பட்ட போலீசார் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு விரைந்தனர். இதையறிந்த சார்பதிவாளர் அருணா காரில் அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் போலீசார் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் காரில் விரட்டி சென்று அருணாவின் காரை மடக்கினர். அருணா காரை சோதனை செய்தபோது இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக சார்பதிவாளர் அருணாவை பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அலுவலகத்தின் கதவுகளை அடைத்துவிட்டு ஆவணங்களை சோதனை செய்தனர். இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய சோதனை விடிய விடிய சுமார் பனிரெண்டு மணி நேரம் நடைபெற்றது. சோதனை முடிவில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்தனர். சார்பதிவாளர் அருணா மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க முடிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் கோவை மாவட்டத்தில் அரசு அதிகாரிகளிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது.